Hi hello friends, welcome back to Iniyaval Creation. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோலேருந்து ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பாக ஒரு free gift இருக்குது. ஐம்பொன் ரிங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரேண்டமாக உங்களுக்கு ஒரு free gift வரும், ஓகேங்களா? இன்றைக்கி இதில் ப்ளேஸ் பண்ணுற ஆர்டர்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு free gift வரப்போகுது, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஃபாஸ்ட் மூவிங் ஹாட் செல்லிங்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு லக்ஷ்மி பெண்டன் நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு பால் டைப்பில் ஆன்டிக் டிசைனாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கீழே இந்த மாதிரி குட்டி குட்டி கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜும்கா டைப் இயரிங் வந்துடுது, ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், எந்த அளவுக்கு குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான டிசைன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven thirty plus shipping வரும். சூப்பர் டிசைன், நிறைய மூவ் ஆகிருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven zero one zero nine double eight five zero இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் வந்து நம்மகிட்ட Tamil Nadu sixty, other state hundred friends. நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், ஓகேங்களா? கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நிறைய பேர் புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்காக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட price seven thirty plus shipping வரும். நெக்ஸ்ட் டிசைன் காட்டிடுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான பெண்டன்ட், ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் இந்த பெண்டன்ட் மட்டும் தனியாக கிடைக்குமா சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. டாலரு ஒரு நல்ல லோட்டஸ் டிசைன் வச்சுருக்கிறது சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ரூபி, க்ரீன், ஒயிட் எல்லா கலர் ஸ்டோன்ஸுமே கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? கை வச்சு காமிக்கும் போது தெரியும் எந்த அளவுக்கு சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சங்கு டைப்பு டாலர், ஓகேங்களா? சூப்பரான டாலர், அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. சூப்பரான டிசைன், நல்லா ஃபாஸ்ட் மூவிங், ஓகேங்களா? எங்களை கையில் வச்சு காமிக்கும் போது இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அளவுக்கு சைஸ் வந்துடும். நல்லா பிக் சைஸு, ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து தமிழ் நியூ இயர் ஆஃபர் ப்ரைஸில் தான் போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் எது வாங்கினாலுமே இந்த இதில் உங்களுக்கு ஐம்பொன் ரிங் வந்து ஃப்ரீயாக வரும், ஓகேங்களா? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது செயின் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஏதாவது செயின் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட இதை வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இதோட price four eighty plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன் அட்டிகை தான். சூப்பரான டிசைன். சென்டரில் வந்து ஒரு லோட்டஸ் இருக்க மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இந்த ஸ்டோன்ஸ்லாம் நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட price four eighty plus shipping வரும். எல்லாமே உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிஓடியில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட price four eighty plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த லோட்டஸ் டிசைன் டாலர் தான். சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெவி செட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச செயினில் நீங்கள் அதை அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸுமே ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். நல்லா பிக் சைஸ் எல்லாமே. ஓகேங்களா? இது ஒன்று மட்டும் ஒரு செயினில் நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு நல்லா சாரீக்கு வேணால் வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four eighty plus shipping. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான டிசைன் தான். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸுமே ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கும் கூட. நிறைய பேருக்கு இந்த டாலர் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four eighty plus shipping. Seven zero one zero nine double eight five eight zero. ஓகேவா? இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால் டைப் சேம் நெக்லஸ் தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உருவம் இல்லாமல் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இது ஆப்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது. இயரிங்குமே இதுக்கு மேட்சிங்காக வந்துடுது. இயரிங் வந்து இந்த பெண்டன்ட்டுக்கு மேட்சாக இருக்க மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட price five eighty five plus shipping. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு குட்டி லக்ஷ்மி டிசைன் நெக்லஸ் தான். நிறைய பேருக்கு இப்படி சிம்பிளாக வியர் பண்ண பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் இது ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா. ஓகேங்களா? இதோட price four thirty plus shipping வரும். மேட்சிங் இயரிங்குமே வந்து ஃப்ரெண்ட்ஸ். Four thirty shipping. கீழே ஃபுல் ரூபியில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் கொடுத்து இந்த கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைன். பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லக்ஷ்மி அம்மன் மாதிரி கொடுத்த செட்டு தான். சூப்பரான நெக்லஸ். கீழே ரூபி க்ரீனில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. போட் டைப் நெக்லஸ்ஸு சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங் இயரிங்குமே வந்துடுது friends. Four eighty plus shipping வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுனாலும் புக் பண்ணிக்கோங்க. Seven zero one zero nine double eight five eight zero. Okay friends, next design காட்டிடுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ரீமியமில் ஒரு சூப்பரான லக்ஷ்மி டிசைன் நெக்லஸ் தான். நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இது. ஓகேங்களா? மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ரோப் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு forty five rupees extra pay பண்ணுற மாதிரி இருக்கும். Super design. Earring வந்து ஜும்கா டைப்பில் வரும். அதுலேயே உங்களுக்கு ஒன்ஸ் காமிச்சிடுறேன். இதோட price six seventy five shipping.
இது ப்ரைஸோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி புக் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு free gift இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நிறைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட் டைம் Iniyaval Creation பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.